வேலை செய்யக்கூடிய ஒரு தம்பி ச கார்த்திகேயன் வந்து ஒரு பேட்டி செய்தியெல்லாம் கொடுத்துட்டு போயிருக்காங்க அதை சம்மந்தமாக விளக்க வேண்டியது கடமன்றதால இந்த மீட்டிங் போனால் எல்லாம் பண்ணியிருக்கேன் கடந்த பதினாறாம் தேதி நான் பாண்டிச்சேரியில் என் வீட்டில் இருக்கும்போது எனக்கு உதயம்பேட்டில் ஒரே கலவரமாக இருக்குது வெளி ஆட்கள் ஐம்பது பேருக்கு மேலே வந்து இங்கே வந்து குணசேகரம் பயிர் வச்சுங்கிற இடத்துல வந்து பிரச்சனை பண்ணுறாங்க அதை வந்து அப்படின்னு சொன்னாங்க உடனே நான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி அது என்னான்னு போய் பாருங்கன்னு சொல்லிட்டேன் உணசியாரன் யாருன்னு கேட்டால் அந்த ஊரில் இருக்கிற ஒரு சில நிலச்சி வந்தார் என்னுடைய கட்சியில் வந்து அவர் விவசாயி அமைப்பாளர் எனக்கு நண்பர் அவர் நாற்பது ஆண்டமா அவரை சொத்து அவரை பற்றி அவருடைய எல்லா செயலி எனக்கு தெரியும் அவர் எப்படி பண்ணுறதுன்னு தெரியும் அதனால் அவர் விஷயத்தில் தப்பு இருக்காதுன்றதால நான் போலீஸை வச்சு உடனே பாருங்கன்னு சொல்லிவிட்டேன் போலீஸ் வந்த பிறமாக இந்த கூட்டம் அடங்கலை பெரிய தரார் பண்ணி பிரச்சனை பண்ணாங்க அப்படியே அங்கே உள்ளூர்லாம் அடிக்க ஆரம்பித்தாங்க அதுக்கப்புறம் மறுபடியும் எனக்கு ஃபோன் பண்ணப்போ நான் வந்து அவங்க கீழூரில் அந்த காவல்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு அந்த நிகழ்ச்சி கீழூரில் பதினாறஞ்சி நிகழ்ச்சி இதுபோல் அந்த ஊரில் இந்த பிரச்சனை நடக்குது உடனடியாக போய் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க உடனே காவல்துறை அதிகாரி வந்தாங்க பிரச்சனை பண்ணவங்கள ரவுடிகள் ரவுடிகளெல்லாம் அவங்க வந்து பிடிக்க வந்தாங்க எல்லாம் அவன் தப்பிச்சு போயிட்டாங்க அதுக்கப்புறம் அவங்க பேரில் வந்து வழக்கு பதிவு செஞ்சுருந்தாங்க அந்த வழக்குக்கு வந்து தொடர்ந்து அவங்க வந்து வழக்கு போடாதிருந்தாங்க மேலடுத்து அழுத்த காரணமாக அங்கே ம அந்த தொகுதியை பொறுத்தவரையும் யார் அழுத்தம் கொடுப்பாங்கன்றதும் அதுக்கப்புறம் இருக்கிற சில செய்திகளையும் சொல்கிறோம் தான் வழக்கு பதிவு தரணும்ல வழக்கு பதிவு பண்ணாதால நாங்கள் வந்து தொடர்ந்து வந்து இவங்களே தான் போய் பார்க்க சொன்னோம் போயிட்டு எஸ்எஸ்பியை டிஐஜி எல்லாம் பார்த்தாங்க அந்த நடந்த கலவர்த்தனுடைய வீடியோவை அங்கே கொடுத்துக்கிறாங்க எங்கே அந்த வெளியாட்கள் அந்த பல வழக்குகளில் சம்மந்தப்பட்ட ரவுடிகள் வந்து பண்ண கொடுத்த உடனே காவல்துறை உயரதிகாரிக்கு வந்து ஆய்வு பண்ணி அந்த ஐஆர்பினு போலீஸ் தம்பி மேலேயும் அந்த வந்தவன் பண்ணி வழக்கு பதிவு சேர்த்து வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க இது நடந்தது இது ஒரு ஒரு நாள் கழித்து அந்த தம்பி ஒரு இருபத்தஞ்சி பேர் எட்டு எங்கள் வீட்டுக்கு வந்தார் வந்தப்போ அவங்களெல்லாம் கீழே நிற்க வச்சுட்டு ஒரு மேலே வந்து அவங்கள்ட்ட பேசணுன்னார் இல்லைப்பா நான் கல்யாண சொந்தறான் என்னை அமிச்சாருன்னு சொல்கிறேனே ஒன்றே நான் அவர்கிட்டோட பேசுகிறேன் எனக்கு இந்த பத்திரங்கத்தெல்லாம் என்கிட்ட காமிக்காதப்பா ஏன் தொகுதியில் போய் நீங்கள் சண்டை சச்சரை வச்சுக்காதீங்க முழுகளை சொந்தக்காரனால் நீங்கள் பேசி தீர்த்துங்க உங்கள் பிரச்சனையை அப்படின்னு சொல்லிவிட்டு நான் அவர்கிட்ட சொல்லி அனுப்பிச்சு விட்டுட்டேன் ஆனால் அவர் போகும்போது சில வார்த்தைகளை கீழே விட்டுட்டு போய்கிறார் என்ன விட்டுட்டு போயிருக்கிறாருன்னா நாங்கள் பல வழக்குகளை பார்த்துக்கிறேன் நானே பார்த்துக்கிறேன் போலீஸ் நினைச்சுக்கிறாரு சிபிஐ வழக்கெலாம் கூட எங்கள் பேரில் போட்டுருக்காங்க எங்கெல்லாம் யார் பிடிச்சி உள்ள வச்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தை பாண்டிச்சேட் அந்த சம்பவத்தெல்லாம் சொல்லிட்டு அவர் வெளியில் போகிறார் அதுக்கப்புறம் நானே தான் நானே போய்ட்டு எஸ்எஸ்பிட்ட இந்த தம்பி இது போல் ஒரு செய்தியை சொல்லிட்டு போகிறாரு இது வந்து நல்லா இல்லை வெளியே சொல்லிட்டு போகிறான்னு சொல்லிட்டு அந்த தகவலை சொன்னேன் அதுக்கப்புறம் காவல்துறை கொஞ்சம் கடுமையான நடவடிக்கை எடுத்து இதை பிரச்சனை பண்ணியிருக்காங்க ஏதோ ஒரு எஸ்ஏ ஒரு இன்ஸ்பெக்டர் லெவலில் இல்லை எல்லா எஸ்எஸ்பி கவர்னர் உட்பட எல்லாரும் பார்த்து மனு கொடுத்துருக்காங்க இந்த விஷயமா நடந்த விஷயத்தை ஃபுல்லாகவே ஒரு குறிப்பிட்ட சட்டமன்ற உறுப்பினர் பேர்லையும் அவன் சொன்ன மாதிரிலாம் அந்த உறுப்பினர் பேரை நான் சொல்ல விரும்பலை அந்த உறுப்பினர் பேரையே சொல்லி எல்லா காவல் அதிகாரிகளுக்கும் கவர்னருக்கும் கொடுத்துருக்காங்க இன்றைக்கி வந்து ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்காங்க இது சம்மந்தமாக அந்த உடையவர் இருக்காரு அதை பற்றி நீங்கள் என்னென்ன கேட்குறிங்கன்னு கேட்டுங்க அந்த பதில் அவர் சொல்வார் வருஷமாக மூணு தலைமுறை அந்த இடத்துல உலக நல்லா எந்த பிரச்சனையுமே இல்லை எங்க மாமா இறந்த பிறகு இதுல வந்து ஆளுங்கஜி பிஜேபி எம்எல்ஏ கல்யாண சுந்தரம் அவங்க வயிப்புல ஒரு அக்ரிமெண்ட் சேல் அக்ரிமெண்ட் போடுறாங்க அந்த இடத்துல அந்த சேல் அக்ரிமெண்ட் போட்ட பிறகுதான் பிரச்சனை ஆரம்பிக்குது அந்த சேல் அக்ரிமெண்ட் போட்ட பிறகுதான் வந்து கார்த்திகேயன் வந்து ஒரு நாற்பது அடி அளவிட்டு திடீர்னு பயிர் வைக்கிற இடத்துல ஒரு நாள் பதினாறாம் தேதி அராஜகமாக உள்ளாருன்னு எழுதி நாங்கள் எல்லாம் கேசியும் பாப்பா எது பாப்போன்னு சொல்லிட்டு வேலி அமைச்சாரு நாங்கள் உள்ளூரில் உள்ளூர் பெரிய மட்டும் போய் தடுப்பில் நீங்கள் எங்கள் தடுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அராஜகமாக பேசி பதிவு பங்கேற்பு தரகிறாரு அடிக்க வர்றாரு அவ்வளோ பண்ணார் நாங்கள் போலீஸுக்கு போனோம்னா போலீஸ் உடனடியாக வரல போலீஸ் வரல என்ன பண்ணதான் அதுக்கப்புறம் வந்து நாங்கள் எம்எல்ஏ குடம் பண்ணுறோம் இன்னும் தொகுதி சட்டம் தொடர்பு கொண்டு இது மாதிரி அராஜகம் பண்ணுறாங்க ஊர்வலாங்க வந்து அப்படின்னு அவர் அதுக்கப்புறம் வந்து போலீஸுக்கு தொடர்ந்து கொண்டு இது மாதிரி வந்து அந்த சட்டம் இருக்காமல் பாருங்க அப்படின்னு சொல்லி அவரை போலீஸுக்கு அறிவுறுத்துறாரு அதுக்கப்புறம் தான் போலீஸே வந்தாங்க வந்துட்டு இது மாதிரி நாங்கள் சொல்கிறோம் அவங்க மேலே எஃப்ஐஆர் போடுன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அவங்க வந்து தொடர்ந்து எங்களை வந்து இழுக்கடித்தாங்க எஃப்ஐஆர் போடாமல் அது மாதிரி வந்து ஆதாரத்தோடு நாங்கள் நிரூபிக்கிறோம் வீடியோ ஆதாரம் ஃபோட்டோ எல்லாத்தையும் காட்டுறோம் நீங்கள் வந்து இவர் வந்து இடத்துல வந்து ஒரு ஐஆர்பிஎம் கார்டை வந்து அதுக்கு உள்ளாண் வஞ்சி மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிறாங்க சொல்லி இப்போ போடாமல் இழுக்கடிச்சாங்க அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எஸ்பி கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் அதுவும் வரணும்னு சொல்லிட்டு எஸ்எஸ்பி கவர்னர் வரைக்கும் நாங்கள் இதை வந்து கம்ப்ளைண்ட் ஃபோன் பண்ண பிறகு அதுக்கப்புறம் வழக்கு எம்எல்ஏவில் வந்து இது பண்ணுறதுனால அப்புறம் வழக்கு சொல்லுறாங்க வழக்கு பதிஞ்சாங்க அவங்களும் எங்கள் பேரில் வழக்கு பதிஞ்சுக்கிறாங்க இந்த இந்த இடம் வந்து நாங்கள் வந்து இப்போ ஒரு வருஷமாக பயிரிக்கிறோன்னு இது நூறு வருஷமாக நாங்கள் புத்தகம் எங்கள் மாமா இருக்குள்ள எங்கள் மாமா தான் அவர் வேற யாருங்க இறந்துட்டவர் எங்கள் மாமா இருக்க வரைக்கும் புத்தக சீட்டை எல்லாம் கொடுத்துருக்காரு எங்கள் புத்தகம் பயிர் வைக்கிறதுன்னு எல்லாம் ஆதாரமும் வச்சுக்கலாம் இது வந்து புத்தகம் அவங்க வாங்கினிருக்கிறாங்க அதை அதை வந்து இன்ஸ்பெக்டர் வந்து ரெண்டு பார்ட்டியும் வச்சு விசாரிக்குள்ள அவங்க நேரடியாக எல்லாத்தையும் சொன்னாங்க உண்மை அது இன்ஸ்பெக்டர் தெரியுங்க நடந்த கதைக்குள்ள அவர் வந்து சொல்லிட்டாரு இன்ஸ்பெக்டர் நிறைய மாதிரி நாங்கள் வந்து இதில் வந்து டக்குன்னு எல்லாம் தூக்கி வெளியில் போட்டு கலெக்டர் கோட்டுக்கு அது அங்கே போய் பார்த்துங்க கலெக்டர் கோர்ட்டு எங்களுக்கு அனுப்பிச்சிட்டாங்க கலெக்டர் கோர்ட்டில் பதினொன்றாம் தேதி அடுத்த ஏறி வச்சுக்கிறாங்க இதுக்கிடையில் இவங்களுக்கு இவங்க தேவையில்லாம போய் கிட்ட போய் ஒரு இது கொடுத்து நாங்கள் ஏதோ அவங்க சொத்தை ஏமாத்துற மாதிரியும் போகிற மாதிரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எம்எல்ஏ பேர்ல எங்கள் தொகுதி எம்எல்ஏ பேர்ல சகோதர பரப்புன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தவறான ஒரு கருத்தை சொல்லிக்கிறாங்க இதுதான் நடந்த விஷயம்

அப்புறம் ஸ்டேஷனில் யார் பேசுகிறா இது ஓசைன்னு போது அந்த பேரை சொல்ல தானே செய்வாங்க அதில் பயஞ்சிடான்னு இருக்குது காமிங்க சார் நீங்கள் குத்தகை யார்கிட்ட வாங்கிறீங்க கல்யாண சுந்தரம் இப்போ தான் சார் வராரு சரி கல்யாண சுந்தரம் இப்போ தான் வராரு நூறு தலைமுறை அவங்க மாமா தான் அவங்க அப்பாவுடைய தாய் மாமன் தான் அவங்க அவங்களுக்கு தான் பிரச்சனை இருக்காங்க இது வந்து அவங்களுக்குள்ளே பேசுறதுக்கு இந்த தம்பி வந்து இவரை பொறுத்த வரைக்கும் இவங்க உறவு முறையில் வரல அந்த அம்மாவுடைய சித்தியா முடியல ஏதோ சொத்து வந்து வருதுன்னா லீகலாக வருதுன்னா நீங்கள் எடுத்துக்க போக வேண்டியதுதான் நீங்கள் லீகல் போ பார்த்துக்க வேண்டியது தான் கோர்ட்டுக்கு போக வேண்டியது தான் செஞ்சுக்க வேண்டியது தான் நீ அராஜ்யமாகிட்ட ஆட்கள் ஆயிர்கள்னா எங்கள் தூகுல நான் வர மாட்டேன் கட்சியார் மாத்திரம் பாதிப்படும் போது நான் எப்படி பார்க்காத இருக்க முடியும் கேட்காது இருக்க முடியும் நான் காவல்துறையில் தான் சொல்கிறேன் நாங்கள் ரொடி அனுப்பல காவல்துறை சரி காவல்துறை நடவடிக்கை தான் எடுத்து எல்லாமே ஆமாம் காவல்துறை வந்து காவல்துறை வந்து பிஜேபி ஆட்சியில் காவல்துறை வந்து பிஜேபி எம்எல்ஏ மீரி பிஜேபி மந்திரியை மீறி எங்களுக்கு ஆதரவாக செயல்பட்டுரும் பிஜேபி மந்திரி போட்டு வச்சுக்கிற காவல்துறை அங்க இருக்கிற எஸ்பி அங்க இருக்கிற இன்ஸ்பெக்டர் அங்க இருக்கிற எஸ்ஐ எல்லாம் அப்புறம் இல்லங்க பேல நாங்க எல்லா ஆதாரத்தையும் நூறு வருஷத்துக்கு புத்தக சீட்டு கொடுக்குறாரு நூறு வருஷம் பயிர் செஞ்சு ஆதாரம் கொடுக்குறாரு ரெவன்யூ சர்டிபிகேட் தராரு எல்லாமே இவங்க தராரு அவர் வராரு இல்லையா அவருக்கு என்ன சம்பந்தம் என்னத்துக்கு வந்து கேட்கறாரு தெரியல அவர் வந்து வாங்கிக்கிறாருன்னா அவர் முறைப்படி போயிட்டு கோர்ட்டில் போட்டு ஆர்டர் வாங்க இல்லை கலெக்ட்டர் கொடுத்து ஆர்டர் வாங்கி இல்லை இவங்ககிட்ட வந்து உட்காந்து பேசே பண்ணியிருக்கணும் ஏன் திடீர்னு ரவுடி செத்து தான் இறக்கணும் வேறு எல்லாம் வீடியோ ஆர்டர் தூடம் சார் சார் நான் அதெல்லாம் அவர் சொல்கிறார் ஆயிறான் அவர் சொல்கிறதெல்லாம் பகுதிய சொல்ல முடியும் நாங்கள் அதெல்லாம் பதிவு சொல்ல முடியாது அந்த மாதிரி ஒரு சம்பவமே நடக்கல அவங்க வந்த ரவுடி செட்டால் வீடியோ எடுத்து கொடுத்துருக்குறாங்க வீடியோ எடுத்து கொடுத்துட்றாங்க அதில் கேஸில் உள்ள ஆளுங்களாம் யாராக இருக்காங்க அர்த்தத்தோட காவல்துறை விசாரிச்சு அது கூட இன்னொன்னு இது சம்பந்தமா அவங்க என்ன வேலை வச்சுக்கிறாங்க அவங்களுக்கு நிலம் என்ன என்ன சப்ஜெக்ட் எதுவுமே தெரியாது எங்க இருக்கணும்னாலும் கூட எனக்கு தெரியாது சண்டை நடந்தது மட்டும்தான் தெரியும் சண்டைக்கு வரைக்கும் தான் காவல்துறை வந்து பாதுகாப்பு அமைச்சா அந்த காவல்துறை மீறி சண்டை நடக்கும் போது தான் வழக்கு பதிவு பண்ணுறான் இல்லைங்க அதெல்லாம் அரசியல் காழ்ப்புணர்ச்சி எனக்கு வெளிநூல் தொழில் இருக்கிற கூடிய ஒரு மரியாதை எல்லாம் குலைக்கு நினைக்கலாம் ஆனால் இதெல்லாம் உண்மை அந்த ஊர் பகுதி ஊருக்கே தெரியும் இப்போ வெளிநூர் பகுதி முழுக்க அந்த உங்கள் அப்பா வெங்கடகர ஆச்சாரியாரு குலசேகரன் யாரு இந்த பிரச்சனை என்ன எல்லாருக்கும் தெரியும் இல்லை சார் ஒரு ஒரு விஷயம் சார் அவைத்தலைவர் புகாருன்றது இங்கே அவர்கிட்ட கேளுங்க என்கிட்ட அந்த புகாருக்கு வந்ததுக்கு தான் எனக்கு அரை அரை நாள் தகவல் தெரிஞ்சுது உங்களுக்கு நான் நேரடியாக உட்காந்து உங்களுக்கு சொல்லிட்டேன் இதுல வேணா கேள்வி இந்த கேள்வி நாம் அந்த ஐடியாவும் கிடையாது நம்ம அந்த நேரத்தை பார்த்தது கூட கிடையாது அதுமாரி ஐடியாவே எங்களுக்கு கிடையாது நான் அந்த தம்பி அதுமாரி பார்த்து அவனும் என்கிட்ட கேட்கல நான் அவன்கிட்ட பேசலை அவன் வந்ததுக்குறான் சொத்தை என்னது சொத்துங்க நீங்க பேசு பாருங்க எதுன்னு சொன்னா இல்லப்பா இதை நான் பார்க்க மாட்டேன் இந்த சொந்தா ஒரே வார்த்தை எங்க வீட்டுல பேசினேன் பேச மாட்டேன் ரவுடிசம் வரைக்கும் பண்றேன்னு நினைச்சிக்காத உங்களுக்கு உள்ள பேசி தீர்த்துங்க சொந்தா அவர் உள்ள ரவுடிசம் வரைக்கும் பண்ணிடலாம்னு நினைக்காது இங்க வேற தொழில அதான் சொல்லி அமைச்சேன் அடிப்படை பிரச்சனைகள் முதல் அரசியல் வரை உண்மை தன்மையுடன் அறிந்து கொள்ள ரிப்போர்ட்டர் வாய்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்